சக்கரவள்ளி கிழங்கு ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். மீடியம் சைஸ் ரெண்டு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி வட்ட ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இட்லி தட்டில் ஒரு பத்து நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இங்கே சக்கரவள்ளி கிழங்கு வேகிற நேரத்துக்கு நம்ம வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிடலாங்க. வெல்லம் எடுத்த கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு சக்கரவள்ளி கிழங்கு இருந்ததுங்க. நான் வந்து அரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேங்க. கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இனிப்பு சுவை உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் முக்கால் கப் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சுங்க. வடிகட்டி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட ஆயிருக்கும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கிழங்கு நமக்கு சூப்பராக வெந்துருச்சுங்க. சக்கரவள்ளி கிழங்கை நம்ம பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாங்க. குக்கரில் செய்யாமல் இட்லி தட்டில் வேக வச்சு எடுத்தோம்னா இன்னும் அதோட சத்துக்கள் நமக்கு அப்படியே கிடைக்குங்க. இப்போ கடாயில் நான் வந்து வடிகட்டி வச்சுருக்க வெல்லத்தையும் சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வேக வச்சுருக்க சக்கரவள்ளி கிழங்கையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் விட்டுட்டோம்னா வெள்ளை தண்ணி நமக்கு நல்லா வத்திருங்க. சுவையான சக்கரவள்ளி கிழங்கு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.